வாங்க மச்சான் வாங்க, வந்து உதய வாங்கி போங்க. பாட்டா கவினே, என்னையவ ஓடட்ட அடிச்சா இப்போ உன்னை எப்படி நான் சுத்தல விடுதான்னு மட்டும் பாரு. இங்கிலீஷா உனக்கு வேணும்? இங்கிலீஷ் கொடுத்துருவா, கொடுத்துதானே ஆகணும். வா வா கவினே வா.
ஓய், எங்க கூட்டு போய்கிட்டு இருக்க?
இன்னும் இருமாப்பு குறைஞ்சிருக்கான்னு பாரு. வா கவினு, நீ கேட்டல்ல,
அது எங்கே கொடுக்கலாமா? எங்க யாரும் இல்லையே.
நீ கேப்ப நான் கொடுத்துருவேன். எனக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்கும் இல்லையா, அதான்.
என்ன சொன்ன?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
இருக்கும் இல்லையா அப்படின்னா இது அந்த இசை பாச தானே?
என்ன அவளா கண்டுபிடிச்சா? இது யார் வேணாலும் பேசலாம்.
இல்ல, இதெல்லாம் ஒரு மார்க்கமா பேசுவா. ஏன் கூட்டாளிங்களோ ஒரே மாதிரி பேசுறீங்களோ? எனக்கு பிடிக்காது.
இங்கிலீஷ் வேணுமா?
வேணும்.
அப்ப மட்டும் எப்படி பம்முதான் பாரு. அதான் சொல்றேன், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க.
ஆமாமா, சீக்கிரம் போனவா.
பின்ன சீக்கிரம் போய் தானே ஆகணும்.
போவது இருக்கட்டும், அது ஏன் தள்ளி தள்ளி போறேன்? இங்க வா, நான் தூக்கிட்டு போட்டா?
பரவாயில்ல, நான் நடந்துருவேன்.
இல்ல இல்ல, நீ நடந்துக்கிட மாட்டேன். இங்க வா.
பரவாயில்ல.
சொல்றேன்ல, நீ நடந்துக்கிட மாட்டே. இங்க வா. ஏன் தள்ளி தள்ளி போய்கிட்டு? இங்க வா, கூப்பிடுறோம்ல.
அட்டே கவினே, இருமவனே, உன்னை எனக்கு இதை சுத்தல விடல.
ஓய் வா, சொல்றல வா. வாடி, இங்க யாரும் இல்லல, வா. என்ன சொன்ன? தூக்க சொன்னல, அதான் தூக்குறேன்னு சொன்னாங்க, வா.
இது சரிப்பட்டு வராது, நம்ம போட்ட பிளான் படி தான் போகணும். நீ வா கவினே.
சொல்றலடி, கிட்ட வா.
இல்ல இருக்கட்டும்.
தூக்கிட்டு போறேன், இங்க வா. நான் தான் தூக்கிட்டு போவேன், ஒழுங்கா வந்துரு.
இன்னும் ஒரு ஏக்கம் என்ன, என்னை தொடக்கூடாதா?
வாடி, கிட்ட வா.
முன்னழகும் பின்னழகும் ஆட, இளமையொரு முத்திரையை வைப்பதற்கும் ஆட, மயக்கும் இளமானின் இரு கண்கள் கொண்ட மானே மானே, தேனின் சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே.
ரொம்ப ஓட வைக்காத, நான் பாதி தூரம் வந்துட்டேன், ஒழுங்கா கிட்ட வந்துரு. நான் சீக்கிரம் எங்க அண்ணன் கிட்ட போகணும்னு சொல்லிட்டேன்.
எப்படி பாரு,
ஓடாத, நில்லு.
எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல எனக்கு பயமா இருக்கு.
ஐயா, பயமா இருக்கா? நான் என்ன அவ்வளவு முரடாடி உனக்கு தெரியல?
ஆமா
ஆ, நீ கூப்பிட்டு பேசுறாடி வந்த.
பயமா இருக்கு.
சரி சரி சரி, நீ ஓடாத. நாங்க பாரு, இங்கதான் நிக்க, நீ கிட்ட வருவியா?
அட்டே கவினே, அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க.
இதெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு லைக் கூடாது.
முன்னழகும் பின்னழகும் ஆட, இளமையொரு முத்திரையை வைப்பதற்கும் ஆட, மயக்கும் இளமானின் இரு கண்கள் கொண்ட மானே மானே, தேனின் சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே.
என்ன
ஒண்ணும் இல்ல,
என்னமோ எனக்கு கண்டு ஒதுங்கி ஒதுங்கி போய்கிட்டு இருந்தா?
நான் ஒதுங்கி போனேன்,
ஆமா, நீ தான் என்ன கண்டு ஒதுங்கி ஒதுங்கி போன.
நான் ஒதுங்கி போனேன்.
ஆமாடி,
நானே இவங்கிட்ட கவுந்துரும் உங்களுக்கு பேசிய கவுத்துருவான்.
அது வந்து
ஆமா ஆமா மறந்துட்டேன் மாதிரி. தூக்கிக்கிட்டா?
வேண்டாம்.
இல்லடி பரவாயில்ல, நான் அவனை தூக்கிக்கிட்டா.
அதான் வேண்டான்னு சொன்னேன்ல.
இங்க பாரு, அந்த இசை பேசுற பேச்ச மட்டும் நீ பேசாத. அது எனக்கு என்னமோ பண்ணுது.
என்ன பண்ணுது?
அதுக்கு பெரிய எனக்கும் கிங்ஸ்ல எனக்கும் எங்க சாம எனக்கு தான் பிடிக்கும், எனக்கு பிடிக்காது.
அது ஏன் அவன் மேல எவ்வளவு கோவம்?
கோவம் கோவம் இல்ல, வந்தோடனே எங்க அண்ணன் மனசுல இடம் முடிச்சுட்டான்.
அட பாவி, இடம் பிடிச்சிட்டானே.
எங்க பெரிய அண்ணன் என் மாதிரி எவ்வளவு உசுரா இருப்பான்னு தெரியுமா?
சரி,
இப்ப என்னன்னா எப்ப பார்த்தாலும் இசை இசைங்க. அதான் எனக்கு கோவமா இருக்கு. அது மட்டும் இல்ல, அவ என்னன்னா எங்களை தோக்கடிச்சிருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
நான் கூட தான் சொன்னேன்.
அது சரி, இங்க தள்ளி வாயா.
இதுக்கு மேல எங்க தள்ளி வர?
நல்ல நில்லுங்க, தள்ளி தள்ளி வா, இங்க வாயா, நிறைய இடம் இருக்கு பாரு.
அது அது இருக்கட்டும் இருக்கட்டும்,
சொல்லுங்க, இங்க தள்ளி வா, நல்ல இன்னும் தள்ளி வா.
போதும் கவினே.
இல்ல குடுக்கேன்னு சொன்ன,
அது வந்து
குடுக்கேன்னு சொல்லிருக்க, இழுத்தன்னு வச்சுக்க. நான் எங்க அண்ணனுக்கு காவலுக்கு வந்தேன். ஒழுங்கா குடுத்துரு, என்னை பத்தி தெரியும்ல. என்னவா நான் பாட்டுக்கு சும்மா தான் நின்னேன். பிறகு எனக்கு கோபம் வந்துடும், என்னை பத்தி தெரியும்ல.
ஐயோ கடவுளே, எங்களை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா? அம்மா, இவிய பெத்துட்டு கடந்து சீரழிதாவ. நான் ஃப்ரெண்ட் ஆயிட்டு சீரழிதானே எங்களை விடுவிக்க வேண்டுக்கால. ஏட்டி இசை, எப்படி விடுவிப்ப? சத்தம் போடக்கூடாது. இந்த அக்க பொருளா பாக்குறது எங்க தலையில எழுதிருக்கு போலுக்கு. எங்களை விடுவிக்கிறதுக்கு ஒருத்த பொறக்காமலா போயிருவான்.
அம்மாடியோ, அத்தே, என் கையும் காலையும் சும்மா இருக்காத. என்ன வச்சால நிக்குது. ஐயோ, இத பார்க்கவா திரும்பிக்கவான்னு தெரியலையே. ஏன் மாடியா திரும்புற பாரு.
ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா.
அம்மா வேண்டாம்.
ஏட்டி எங்களை எப்படி விடுவிப்ப? நான் உங்க அம்மைக்கு பைத்தியமே புடிச்சு போச்சு. இன்னும் என்ன என்னென்ன பண்ண பய உள்ள படுத்த போறான்னு தெரியலையே.
எதுக்கு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கா? அம்மா, இவ சட்டை நாளுக்கு நாள் அதிகமாயிட்ட போகுது. ஆனா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ஆறடி உயரத்தை அபகரித்தாய், உன் காலடியில் என்னை கனிய வைத்தாய். பார்த்து விட்டால் ஒரு மூச்சு வரும், நீ பார்த்து விட்டால் ஒரு மோட்சம் வரும். என்னை முதல்ல முதல்ல நீ.
என்ன சரணடைச்சிருவா போலுக்க.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், என்ன பண்ணலான்னு பாப்போம்.
எட்டி எங்களை எப்படி விடுவிப்ப? கத்தக்கூடாது, நான் சொல்ல முடியா?
அட கிச்சிலி குரல பாரு, ஆளுக்கு அந்த குரல் கிடையாது. ஐயோ பூபு மாதிரி இருக்கானே, என்ன பண்ணலான்னு பாப்போம்.
சரி சரி, இந்த ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லு சரியா? போன மாசம் நாற்பத்தஞ்சு கிலோ இருந்தேன், இப்ப ஐம்பது கிலோ இருக்கேன். போட்டிருக்கிற பேண்ட் சைஸும் மாறல, சட்டு சைஸும் மாறல, ஆனா வெயிட் கூடி இருக்கு. எப்படி? கொழுப்பு டீ கொழுப்பு. நீ ஒழுங்கா வட சொன்னா மட்டும்தான் நான் உன்னை விடுவேன்.
ஐயோ
ஏம்மா நீங்க சொல்லுங்கம்மா. என் பிள்ளைக்கு எம்புட்டு அறிவு. எங்க அம்மா ஜெயிச்சிட்டாங்க. ஆத்தி பயவுள்ள இதான் சொல்லிருக்கோம். ஆத்தி தங்கம் பெரியம்மா தப்பிச்சுட்டாவ, நான் மாட்டிக்கிட்டேனே. சரி அடுத்து. சரி உனக்காக சரியா?
சரியா?
அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். எப்படி? அடுத்து புச மாட்டிட்டு என்ன வாங்கலாம்? நீ எப்படி உன் புருஷனை தூக்கி போட்டு மிதிக்க தான் போற? அடி வாங்குவாரு.
ஐயோ
இது கரெக்டா சொல்லிட்டடி.
கரெக்டா?
புருஷன் என்ன பொண்டாட்டிட்ட அடி வாங்கணும் தெரியுமா? கண்டிப்பா உன்கிட்ட கெஞ்சி வாங்குவான். அத்தி எடி இப்ப மாதிரி என்ன வீடு வச்சிருவியாட்டி? நீ தான் ஜெயிக்கலல்ல. தாய் அம்மா ஜெயிச்சிட்டோம்ல, விட்டுற வேண்டியது என்ன? இல்லம்மா, இன்னும் உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குமே.
பையன் உள்ள எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு பண்ற வேலையை பாரு. டைம்லாம் கொடுக்க கூடாது.
அது என்ன இச்சி இச்சி மரியாதை இறக்கி கொடுக்க சொல்லிட்டேன்.
நம்ம அந்த சைடு போயிருவோமா?
கொன்னுருவேன். எங்க அம்மா இருக்காங்க, சப்பா இருக்காங்க, இறக்கி விடுங்க.
என்னடி இது கோலம்? நல்ல நேரம் எங்க அண்ணன் உள்ள வரல, வந்திருந்தா என்னத்துக்கு ஆயிருக்கும். நல்ல நேரம் நான் வந்தேன்.
அதான் நான் பார்த்தேன், சும்மா எப்படிடா இச்சி இச்சி வரும்னு பார்த்தேன். இறக்கி விடுங்க சொல்லிட்டேன். நீங்களும் நானும் எதிரி. எதிரி வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? நீங்க ஒரு தாத்தா, நான் ஒரு தாத்தா. தாத்தா வீட்டுக்கே வரலாமா? எல்லா செக்கப்பு முடிஞ்சது என்ன?
செக்கப்பா? அது என்ன செக்கப்பு?
இல்ல, காவலுக்கு ரெண்டு பேரும் வச்சிருந்தேனே.
ஏன்டி இவ்வளோ காமெடி பண்ற? காமெடிக்கும் எனக்கும் செட்டே ஆகாது. எனக்கு வாச்சிருக்கிறத பாரு, என்னட்டு சொல்ற?
ரெண்டு பேரும் எனக்காக காவலுக்கு வெளியில விட்டுருந்தேன். அவங்க காவல் காக்குற லட்சணம் இதுதானா? ஆமா, உங்களை யார் உள்ள விட்டது?
யாருமே உள்ளட்டி நானா வந்துட்டேன்.
யார் அங்க? ஐயோ, நான் காவல் கூட்டுவேன் எங்க? பெரியம்மா, நம்ம இப்ப ஓட்டத்தை பிடிச்சா சரியா இருக்கும், ஓடிடுவோமா? இதுக்கப்புறம் அவ என்னட்டி பண்ணுதா? அவ திரும்பி யோசிச்சுக்கிட்டு இருக்கா பெரியம்மா. அவ யோசிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம ஓடிடுவோம். அது யோசிச்சானா யோசிச்சானா ரெண்டு மணி நேரம் பிடிச்சிச்சு வா, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, திரும்பி பக்கமா ஓடிடுவோம் வா. அதுதான் நானும் சொன்னேன், திரும்பி பக்கமா தான் ஓடணும். சீக்கிரம் வாங்க. மரியாதை இறக்கி விடுங்க சொல்லிட்டேன்.
அது சரி, இது என்னடி?
என்னது?
பையன் உள்ள அதையே மறந்துட்டு நினைக்க. நீ என்ன ட்ரெஸ்ல இருக்க?
குரங்கி.
ஆமா, அங்க முழுசா நினைச்சதுக்கு அப்புறம் முக்காடி எதுக்கு?
நான் ரெண்டு பேரும் வெளியில காவலுக்கு வச்சிருந்தேன். வெட்டி ரேச்சலே
பேச்சலி நல்ல காவல் காத்திருப்பா. ஆனா ஆல்ரெடி நல்லாதான் இருக்குது. ஆ நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கொன்னு நான் சொல்லிட்டேன்.
பொம்மை
குரங்கு.
ஆப்பிள் வெண்ணிலா ஸ்ட்ராபெரி எந்த ரகம்னே தெரியல. ஆனா அழகா இருக்குடி. சரி சரி, எங்க அண்ணன் உன்னை பார்க்க வந்திருக்கான், போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா போ.
சான் மாமாவா?
ம் ஆமா, அவனுக்கு உன்னை பார்க்காம இருக்க முடியல. சரி போ, ட்ரெஸ் மாத்திட்டு வா. உங்க அம்மா யாரும் வீட்டுல இல்லையே?
எங்க அம்மா எங்க தானே இருந்தா? எங்க அம்மா எங்க போனாவ?
சரி அதை நான் பாத்துக்கிறேன், நான் வெளியில தான் நிப்பேன். சரியா போ, சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வா.
ம் சரி.
அது
கொன்னு சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல அது வந்து
போதும்.
ஐயோ உள்ள சுச்சமத்தை புரிஞ்சுக்கிட்டால விட்டுருக்க கூடாதோ. ஐயோ பாப்பா, லீதாதா, லீதாதா, இங்க லீதாதான்னு ஒருத்தங்க இருக்காங்களே, அவங்க இருக்காங்களா? பாப்பா உங்க அக்கால இருந்தா வர சொல்லுமா.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்லம்மா, உங்க அக்காவை கொஞ்சம் வர சொல்ல.
என்ன விஷயம் சொல்லுங்க. என்னால ஏதாவது வேலை ஆக வேண்டியிருக்கா?
லீதாதாவால ஒரு வேலை ஆக வேண்டியிருக்கு, அதான் உங்களை பார்க்க வந்தேன்.
சொல்லுங்க.
அதான் லீதாதாவை பார்க்கணும்.
அதான் சொல்லுங்க.
புரியல.
ஐயோ சொல்லுங்க, நானும் லீதா தான்.
இல்ல சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் இருமா வர. சாரி சாரி இல்ல சிரிக்க கூடாதுன்னா நினைக்கிறேன். இல்லம்மா சாரி லீதாதா சாரி. அம்மா இதோட சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியலையே, எப்போ முடியல. உட்காருமா. அம்மா அம்மா வாங்க லீதாதா, உங்களால ஒரு வேலை ஆக வேண்டியிருக்கு.
இந்த லீதாவை தேடி வந்திருக்கீங்க, முதல்ல உட்காருங்க.
ஓகே லீதாதா.
எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்ட பிறந்த மகளே என் மகளே.
கியூட்டா இருக்கு பாரு. இங்க வா.
சொல்லுங்க, நான் லீதாதான்.
ஆமாமா லீதாதான். சில்லு போல சில்லு வண்டி. என்ன தாத்தா இந்த சாப்பாடுன்னு ஒண்ணு உண்டு, அதெல்லாம் இப்படி சாப்பிடுவீங்களா? இப்படி
இப்பதானே சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிடாத மாதிரி கிலோ வளர்ச்சி இல்லாம அதான்.
இல்ல, நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
ஓ சாப்பிட்டீங்களா?
ஆமா, இப்பதான் சாப்பிட்டேன். இப்பதான் சோறு சாப்பிட்டேன், பப்ஸ் வச்சு சாப்பிட்டேன்.
லீதாதாவுக்கு பப்ஸ்னா ரொம்ப பிடிக்குமா?
அத்தாடி, உங்களுக்கு பப்ஸ் ரொம்ப பிடிக்குமா? முட்டை பப்ஸ். அதுவும் நம்ம தங்கியா நச்சு கடை இருக்க, எப்போ அடிச்சுக்கவே முடியாது. என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
ஓ நம்ம நம்ம தசல் ரோட்ல இருக்க அந்த அண்ணன் கடைக்குள்ளதா?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அங்கதான் நான் வாங்குவேன். எங்க அப்பா இப்ப வயலுக்கு உரம் அங்க போனாவ, சொல்லி விட்டேன். அப்ப ரெண்டு பப்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு. எங்க அப்பா மூணு பப்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாவ. அதை வச்சு தானே சாப்பிட்டேன்.
அப்படியே லீதாதா?
லலிதா தான். ஆமா, லலிதா தான்.
மூணு பப்ஸ் போதுமா இப்படி?
இல்ல, ஒன்ன ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டேன், பிறவு நைட்டு சாப்பிடுறதுக்கு.
அதான் நைட் ஆயிட்ட.
அது படுக்கும் போது ஒரு பத்து மணிக்கு ஒரு வாட்டி சாப்பிடுவேன். சாப்பிடலன்னா எனக்கு தூக்கமே வராது. வயிற்றுக்குள்ள கடக்கூடா கடக்கூடான்னு சத்தம் கேட்கும், எதுவுமே சாப்பிடாத மாதிரி. அதை அப்படி ரெண்டு நாள் சாப்பிட்டு பழகிட்டேன். எட்டு மணிக்கெல்லாம் ஒரு வாட்டி சாப்பிட்டுருவேன். அப்புறம் நைட்டு பத்து மணிக்கு ஒரு வாட்டி சாப்பிடுவேன். கொஞ்சமாச்சும் சாப்பிட்டுட்டு பட்டாதான் எனக்கு தூக்கமே வரும்.
ஓ அப்படியா? இவ தாவணியாத கொஞ்சம் பெரிய பிள்ளையா தெரிஞ்சா இதுல அப்படி பொம்மை மாதிரி நிக்குது.
நீங்க ஏதாவது சாப்பிடுறீங்களா? எங்க வீட்டுக்கு வந்திருக்கீல்ல,
கேட்கவாத செஞ்சிய. நாளைக்கு நம்ம ரவுடிகள் தாதாக்கெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்றோம் தெரியுமில்ல?
அதுக்கு தானே பிராக்டிஸ் எடுத்துட்டு இருந்தேன்.
பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தியா?
இப்பதான் எங்க அம்மையும் செவலையும் வச்சு அவ இப்பதான் ஓடி போயிருக்காவ.
ஓடியே போயிட்டாவளா?
ஆமா,
எனக்கு இவளை விட்டு போக்கு மனசே இருக்க மாட்டேங்குதே. கூடையே வச்சுக்கணும் போல இருக்குதே. என்ன பண்ண? இவனை கூடைய வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? என்ன பண்ண? ஏதாவது யோசிக்கணுமே. இந்த பொண்ணு இல்லாம என்னால இருக்க முடியாது. இவன் என் கூட இருக்கணும். என்ன பண்ண? இப்படி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோமா?
மாமாக்கு ஏதோ ஞாபகம் வருது.
இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பார்த்துருக்கோமா?
இல்லையே.
ஆ சரி. ஏன் இந்த பொண்ணு மேல எனக்கு இவ்வளவு பாசம் வருது?
மாமா.
என்னம்மா?
இல்ல, நான் லீதாதான்.
லீதாதா லீதாதா நாளைக்கு காலையில எங்க வீட்டுக்கு வந்துருவல்ல? நம்ம வீட்டுக்கு வந்துருவல்ல?
பின்ன நான் வராமலா? நான் தானே ரவுடிகளுக்கெல்லாம் கேட்டு.
ஆமா, நீங்க வந்தாதான் முடியும்.
நான் வாழ்ந்தது கொஞ்சம் அந்த வாசத்தில் வந்து விட்டு உயிரில் கலந்தாய் என் உயிரே.
என்னமோ ஈர்க்குது, என்னமோ எனக்கு புரியலையே. ஏதோ இந்த பொண்ணுகிட்ட என்னை ஏதோ ஈர்க்குது. தெருவுல ஊர்ல எந்த பொண்ணை பார்த்தாலும் எனக்கு கோவம் வருது. இவ மட்டும் என்ன விதி விலக்கா இருக்கா? எந்த பொண்ணை பார்த்தாலும் எனக்கு கோவம் பத்திக்கிட்டு வருது. ஆனா இவளை மட்டும் கோவம் வர மாட்டேங்குது. நான் உங்ககிட்ட மறுபடியும் கேட்க, நீ என்னை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கியா?
நீங்க யாரு?
இல்ல, பார்க்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்க. இல்ல கேட்டேன், பார்த்திருக்கோமான்னு கேட்டேன்.
நீங்க சாப்பிடுவீங்களா?
சரி.
இருங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி. என்னமோ இருக்குதே. இந்த பொண்ணை பார்த்தா எனக்கு ஏன் ஒரு மாதிரியா இருக்குதே. போகிறதுக்கு மனசே வர மாட்டேங்குதே.
நான் வாழ்ந்தது கொஞ்சம் அந்த வாசத்தில் வந்துதித்து உயிரில் கலந்தாய் என் உயிரே.
மாமா சாப்பிட போறாங்க.
கேட்டேன், அண்ணன் இப்படி யார்கிட்டயும் சாப்பிட மாட்டானே. சரி இங்க பாரு, உன்னை பத்தின ஞாபகம் அண்ணனுக்கு வரக்கூடாது, சரியா?
ம் சரி.
அவனுக்கு ஏதோ உள்ளுணர்வு சொல்லுதே, அதான் அப்படி பண்ணுதா. அது உங்ககிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். எதையும் வளரிடாதானே. பழசு மட்டும் ஞாபகத்தை வந்ததே. அண்ணன் உசுருக்கு ஆபத்தாயிருண்டி, கவனமாயிருன்னு.
சரி.
சரி போ, சாப்பாடு வச்சு கொடு.
ம்.
ஆனா இப்போ நான் எப்படி வெளியில போகணும்னு தெரியல. வசமா வந்து மாட்டிக்கிட்டேன். இப்போ அண்ணனை கிராஸ் பண்ணி போனேன், என்ன ஒன்று இல்லைன்னு ஆக்கிடுவான். அப்போ நீயும் உள்ளதா இருந்தேன்னு கேட்பான், உன்கிட்ட பேசுனேன்னு கேட்பான். நான் உன்கிட்ட பேசினா அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
என்கிட்ட நீங்க பேசுறது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஆஹா, அவனுக்கு பிடிக்கல. ஸ்ட்ரிக்டா சொன்னான், நான் மட்டும் தான் பேசுவேன், வேற யாரும் பேசக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லி வச்சிருக்கான். எனக்கு அதான்.
அது
சரி, அதை நான் பாத்துக்கிறேன். நீ போ, சாப்பாடு வச்சு கொடு.
ம். ஆமா, எங்க அம்மையும் ஜபாவும் எங்க?
அதை நான் அனுப்பிட்டேன்.
சரி, நான் போய் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு வரேன்.
சரி, இங்க வா.
என்ன?